ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Dhina's Multibagger YouTube channel. இந்த வாரம் மார்க்கெட் அப்டேட் என்னன்றதை பார்த்தரலாம். மண்டே டு தேர்ஸ்டே ஏறின மார்க்கெட்டை வந்துட்டு இன்னைக்கு ஒரே நல்லா அடிச்சிருக்காங்க. நிஃப்டி வந்து 120 பாயிண்ட் மைனஸில் இருக்குது. அதே தான் பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி 310 பாயிண்ட் வந்துட்டு மைனஸில் இருக்குது. போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. மார்க்கெட் எப்போவுமே அதே மாதிரி கன்சிஸ்டண்டாக ஒரே மாதிரி ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஏறுது இறங்குது, ஏறுது இறங்குது, அவ்வளோதான். பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு கோல்டை பார்த்தோம்னா வந்துட்டு ஒரு 10 ரூபா கூடி இருக்கு. ஸோ ஒரு போன வாரம் 10,240 ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு 10,230 ரூபா 22 கிராம் கோல்டு. இப்போவுமே கோல்டை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஃபியூச்சரில் இன்னும் ஒரு 15-20 மாதத்துல டெஃபினட்டாக 14,000த்துலேருந்து 13லேருந்து 14,000 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போவே ஃபிசிக்கலாக கன்சிடர் பண்ண முடியலன்னா ஒரு கிராம் கோல்டு நம்ம வந்து கோல்டு பீஸாக வாங்கலாம். கோல்டு பீஸ் வந்து இன்னைக்கு 91 ரூபா சம்திங்கில் இருக்குது. ஸோ கோல்டு பீஸ் வாங்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதுக்கடுத்து நம்ம ஃபியூச்சரில் ஃபிசிக்கலாக வாங்கிக்கலாம். ஃபியூச்சரில் குட் ரிட்டர்ன் கொடுக்குற ரெண்டு ஸ்டாக்கை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து கர்நாடகா. இது வந்து இன்னைக்கு 175 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் ஆனால் இதோட புக் வேல்யூ வந்து 306 ரூபா. அதோட புக் வேல்யூவை எப்போவுமே வந்துட்டு ரீச் பண்ணோம். ரீச் பண்ணுறோம் அப்படின்றப்ப இது வந்து இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ நான் 2-3 வருஷத்துல டெஃபினட்டாக வந்துட்டு அதோட புக் வேல்யூ ரீச் பண்ணும். புக் வேல்யூ ரீச் பண்ணோம் அப்படின்றப்பவே வந்து நமக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட 52 வீக் ஹை பார்த்தோம்னா 240 சம்திங் போயிருக்கு. ஸோ அதனால இப்போதைக்கு இருக்கிறதுலே கொஞ்சம் கம்மியான ரேட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கன்சிடர் பண்ணலாம். கன்சிடர் பண்ணால் ஃபியூச்சரில் நல்ல க்ரோத் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது வந்து நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி. கர்நாடகா பேங்க் வந்துட்டு இயர்லி மினிமம் ஆஃப் 12 ருபீஸ்னாச்சும் டிவிடெண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ டிவிடெண்ட்லேயும் நமக்கு வந்து ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கும். இன்னொன்று வந்து ஐடிசி. இதை வந்து எல்லாருமே ஒரு சிகரெட் கம்பெனி அப்படின்னு தான் பார்க்குறாங்க. இவங்க மெயின் பிஸ்னஸே வந்து சிகரெட் தான். பட் ஆனால் சிகரெட்ல இருந்து வர்ற ப்ராஃபிட்டை எடுத்து அவங்க வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எஃப்எம்சிஜியில் இவங்க வந்துட்டு நிறைய பிராண்ட் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு பிராண்ட்லையும் நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நல்லா க்ரோத்தில் இருக்குது. 410 ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மற்ற எஃப்எம்சிஜி கம்பேர் பண்ணோம்னா இது வந்துட்டு நல்ல குட் ரிட்டர்ன் கொடுக்குற கம்பெனியாக தான் இப்போ இருக்குது. இப்போதைக்கும் வந்துட்டு அண்டர் வேல்யூடாக தான் இருக்குது. கன்சிடர் பண்ணோம்னா ஃபியூச்சரில் நல்ல க்ரோத் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.